Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க பர்மனன்ட் கிளர்க்கு போஸ்ட்டுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கிளர்க்கு, Office Assistant சொல்லி வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து சேலரி, குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வேரி ஆகும். மினிமம் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சவங்க, டுவெல்த்து முடிச்சவங்க, எனி டிகிரி, டிப்ளமோ, ஐடிஐ முடிச்சோன்னு சொல்லி எல்லா கேட்டகரிக்கும் சூட் ஆகிற மாதிரியான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, ஃப்ரெஷர்ஸ் ஆல்சோ எலிஜிபிள் தான். பர்மனெண்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க உங்களுக்கு ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலையுமே உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தினரும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான official application form, notification form and application form உங்களுக்கு தனித்தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். உங்களுக்கு நான்கு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. எல்லா போஸ்ட்டுக்குமே இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். இதை கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிருங்க. அடுத்து இங்கே அப்ளிகேஷன் மேலேயும் அந்த ஃபோட்டோ மேலேயும் விழுற மாதிரி சைன் பண்ணணும் ஃபோட்டோ மேலே, ஓகேங்களா? அடுத்து நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியின் பெயர் இங்கே ஃபில் பண்ணணும். விண்ணப்பதாரோட பெயர் இங்கே ஃபில் பண்ணணும். இந்த அப்ளிகேஷனை ஃபுல்லாக கேபிட்டல் லெட்டர்ஸ் தான் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. யார் அப்ளை பண்ணுறாங்களோ அந்த அப்ளிகண்ட்டு தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணணும், ஓகேங்களா? அடுத்து அப்ளிகண்ட்டோட date of birth and age இங்கே வந்து ஃபில் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து வயது வரம்பில் தளர்வு கோருபவரான்னு சொல்லி கேட்குறாங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு கொடுத்துருங்க. உங்களோட ஜெண்டர் டீட்டெயில்ஸ், அடுத்து உங்களுடைய தந்தை, கணவர் அல்லது பாதுகாவலரோட பெயர் இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். அதோட யாரோட பெயரை மென்ஷன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணணும். அடுத்து பர்மனெண்ட் அட்ரஸ் கொடுத்துருங்க, டெம்ப்ரவரி அட்ரஸ், இது எல்லாமே ஃபுல் அட்ரஸ் பின்கோடோட கொடுத்துருங்க. உங்களுடைய contact number, mail address, educational qualification, எந்த மீடியமில் படிச்சிங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ், அடுத்து உங்களோட சொந்த நகரம், கிராமம் அதை இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். சிட்டிசன்ஷிப் பற்றின டீட்டெயில்ஸ், உங்களுக்கு ஒர்க்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு ஃபில் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் வந்து முன்னுரிமை கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு ஃபில் பண்ணுங்கள். அதாவது டிக் பண்ணிடுங்க.
எஸ்ங்கிற பட்சத்தில் நீங்கள் டெஸ்டிடியூட் விடோவா, எக்ஸ் சர்வீஸ் மேனா, கலப்பு திருமணம் செய்தவரா, இல்லை வேறு கேட்டகிரியில் முன்னுரிமை கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அது கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. உங்களோட ரிலீஜியன், கம்யூனிட்டி, கேஸ்ட்டு இதெல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே ஃபில் பண்ணணும். இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸோ டிக்ளரேஷன் ஃபில் பண்ணிவிட்டு பிளேஸு, டேட்டு ஃபில் பண்ணிடுங்க. இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுட்டு இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், இந்த அப்ளிகேஷனை அப்ளிகண்ட் தான் ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் கேபிட்டல் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஃபீல்ட்ஸுமே ஃபில் பண்ணணும், எதையும் ஃபில் பண்ணாமல் இன்கம்ப்ளீட்டாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க சொல்லியிருக்க மாதிரி tenth, twelfth, I T I certificate, U G degree certificate, diploma other certificate, community certificate, Aadhaar card, passport size photo ரெண்டு, இன்கம் சர்டிஃபிகேட் இருந்தால் அதையும் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி experience certificate, employment registration certificate, வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா அதோட சர்டிஃபிகேட் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் நீங்கள் அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகிரி, you are, O B C, இடபிள்யூஎஸ்க்கு five hundred rupees fees சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸை நீங்கள் அவங்க சொல்லியிருக்க அஃபிஷியல் வெப்சைட்டில் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அக்கௌண்ட் அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் ஃபீஸை பெய்ட் பண்ணிவிட்டு அந்த சலானோட ஒரிஜினல் ஒரிஜினல் சலானை நீங்கள் அப்ளிகேஷனோட சேர்த்து அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா twenty four into ten centimetre அளவுள்ள ஒரு போஸ்டல் கவரில் ஐம்பத்தைந்து ரூபாய்க்கான போஸ்டல் ஸ்டாம்ப் ஒட்டி அதில் உங்களோட செல்ஃப் அட்ரஸ் எழுதி அதையுமே அப்ளிகேஷனோட சேர்த்து ஒரே கவரில் வச்சு அவங்க சொல்லியிருக்க இந்த அட்ரஸுக்கு நீங்கள் நேர்லேயும் சப்மிட் பண்ணலாம். ஸ்பீட் போஸ்ட்டு, கொரியர் இந்த மாதிரியும் நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய address Managing Director, South India Multi State Agriculture Cooperative Society Limited, number thirty five, First West Cross Road, near Government Law College, Gandhinagar, Silk Mill, Vellore six three two zero zero six அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சிம்கோலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது South India Multi State Agriculture Cooperative Society லிமிடெட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா Government of India, Ministry of Agriculture and Farmers Welfare Department வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது அரசு நிறுவனமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசு நிறுவனம் கிடையாது. ஆனால் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அரசோட ரெஜிஸ்டர், அரசில் கவர் நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு நிறுவனம். ஓகேங்களா? ஸோ அதுதான் சிம்கோ. இங்கேருந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்ஸ் உங்களுக்கு பர்மனன்ட் கேட் போஸ்டிங்ஸ் தான் எல்லாமே. ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. கம்யூனிட்டி வரையும் வேக்கன்சிஸ் பிரேக்கப் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஜென்ரல் யூஆருக்கு இருபத்தி ரெண்டு வேக்கன்சிஸும், ஓபிசிக்கு பதினைந்து, எஸ்சிக்கு ஏழு, எஸ்டிக்கு நான்கு, இடபிள்யூஎஸ்க்கு நாலுன்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க.
லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் social marketing manager and credit executive போஸ்ட்டுக்கு ஜென்ரல், you are, இடபிள்யூஸாக இருந்தால் இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தாறு வயது வரைக்கும் இருக்கவங்களும், ஓபிசியாக இருந்தால் இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தொன்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும், எஸ்சி எஸ்டினா இருபத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஒரு வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிச்சுக்கலாம். கிளர்க் அண்ட் Office Assistant போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, you are, EWS எல்லாம் இருபத்தி ரெண்டு முப்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும், ஓபிசியாக இருந்தால் இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கவங்களும், எஸ்சி எஸ்டினா இருபத்தொன்னு முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிச்சுக்கலாம். சிம்கோவோட நார்ம்ஸ் அண்ட் ரூல்ஸ் படி உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷனும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு பன்னெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு degree, arts, science, B E, B Tech, BCom, B B A, B C A இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கு ரிலேட்டடாக டூ இயர்ஸ் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்கள் எலிஜிபிள். சேலரி இருபத்தெட்டாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் இருக்க எல்லா போஸ்டிங்ஸுமே எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து கிரெடிட் எக்ஸிக்யூட்டிவ், இந்த போஸ்ட்டுக்கு இருபது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எனி டிகிரி, எனி டிப்ளமோ முடிச்சவங்க எலிஜிபிள். இருபத்தாயிரத்தி இரநூறுபா பெர் மந்த்துக்கு சேலரி இருக்கும். அடுத்து கிளர்க்கு போஸ்ட்டு பத்து வேக்கன்சிஸ். இந்த போஸ்ட்டுக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க அல்லது எனி டிப்ளமோ முடித்தவங்க எலிஜிபிள். இருபதாயிரத்தி இரநூறுபா பர் மந்த்துக்கு சேலரி இருக்கும். அடுத்து Office Assistant, இந்த போஸ்ட்டுக்கு பத்து வேக்கன்சிஸ் இருக்குது. பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்க, ஐடிஐ முடித்தவங்க, டுவெல்த்து பாஸ் பண்ணவங்க எலிஜிபிள். இருபதாயிரத்தி இரநூறுபா பர் மந்த்துக்கு சேலரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் அறுபது பர்சன்டேஜ் மார்க் வச்சுருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ப்ராபேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தைந்து ஒர்க்கிங் டேஸ். ஓகேங்களா? இந்த ப்ராபேஷன் பீரியடில் உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட்டடாக சோசியல் மார்க்கெட்டிங் மேனேஜர் போஸ்ட்டுக்கு பதினான்காயிரம் ரூபாயும், கிரெடிட் எக்ஸிக்யூட்டிவ் கிளர்க்கு போஸ்ட்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாயும், Office Assistant போஸ்ட்டுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூபாவும் பெய்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராபேஷன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்க இந்த சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், பர்சனல் இன்டர்வியூ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. எக்ஸாம் பேட்டர்ன் இதுதான். ஜென்ரல் நாலேஜில் முப்பது கொஸ்டின்ஸ் இருக்கும், மேத்தமெட்டிக்ஸில் இருபத்தஞ்சு, சயின்ஸில் இருபத்தஞ்சு, கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் இருபது கொஸ்டின்ஸ் மொத்தமாக இருக்கும். மொத்தம் ஹண்ட்ரட் மார்க்குக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒன்றரை மணி நேரம் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல், you are, EWS, O B C எல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும், எஸ்சி எஸ்டி டூ ஃபிஃப்டி ருபீஸும் பெய்ட் பண்ணணும். அந்த ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இதுதான். Indian bank, Axis bank details கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்க இந்த நம்பருக்கு இந்த நேமில் ஃபீஸ் வந்து பெய்ட் பண்ணிவிட்டு அதோட சலான அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணணும். எப்படி அப்ளை பண்ணணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் நேர்லேயும் சப்மிட் பண்ணலாம், போஸ்ட் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் தான் இது. இங்கே ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு என்வலப்பில் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு social marketing manager and credit executive போஸ்ட்டுக்கான syllabus details கொடுத்துருக்காங்க. அடுத்து கிளர்க் அண்ட் Office Assistant போஸ்ட்டுக்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை டீட்டெயிலாக செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.